இன்று வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம், அதில் குறிப்பாக வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நால்வர் படம் கொடுக்க வேண்டும் என்று இளையோர் கல்யாண சுந்தரம் என்ற நமது அன்பர் அவர் அங்கிருந்து எடுத்து வந்திருக்கிறார். நமது திருவாசக முற்றோதலை முன்னின்று பல தலங்களிலே இயற்றும் திரு செல்வம் அவர்களுக்கு, சித்தர்காடு அவர்களுக்கு இதை இங்கே வழங்குகிறேன். சிவா.
சிவாமி.
முன்னெடுத்து சென்று மிகவும் சிறப்பாக ஒரு குழுவாக அமைத்து இதில் வந்து ஒரு முதியவர், இவர் வழிகாட்டுதலோடு தான் இது வந்து சிறப்பாக நடந்தது. அவருக்கும் ஒரு படம் இங்கே அளிக்கப்படுகிறது. இவங்க சாமி நேரம் நிற்கிறீங்க. திரு கண்ணன் அவர்கள் மயிலாடுதுறை இந்த திருவாசக முற்றோதலில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு
வாங்க, அப்படியே கணக்கு சீக்கிரமா வாங்க, லேட் பண்ணாதீங்க, மணி ஆயிட்டு. மீனா வாங்க, ஐயா வாங்க, திருக்கொடிக்காவல் ஐயா வாங்க.
ஐயா பேருங்க திருக்கோடிக்காவல் திரு சந்தானகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நால்வர் படம் வழங்கப்படுகிறது. வாங்க வாங்க
அடுத்தது வாங்க.
ஐயா. திரு ஆவடுதுறை சம்பத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த படம்.
சிவ சிவ. மீனா போ. தங்கையன்.
இந்த பக்கம் சாமி நேரம் நிற்கிறேன். திரு தங்கையன் அவர்கள் என்னோடு பதிவுத்துறையிலே பணி செய்தவர். அவரும் அவர் மனைவியும் சேர்ந்து இதை ஒரு திருத்தொண்டாகவே எடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட 2000 பாடல்களுக்கு மேல் அவருக்கு மனப்பாடம். ஏதோ ஒரு இறைவனால் ஈர்க்கப்பட்டவர். அவர் இங்கே கௌரவிக்கப்படுகிறார். மயிலாடுதுறை மீரா அம்மா அவர்கள் பல குழுக்களிலே இங்கே முற்றோதல் செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு இங்கே
மீனா போ மீனா. 63 இறைபணி மன்ற தலைவர். சோழம்பேட்டை 63 இறைபணி மன்றம்.
என்னன்னு தெரியல. சிவ சிவா. மாப்பிடுகை சோழம்பேட்டை
சோழம்பேட்டை.
நம்முடைய ஆலயத்தில் திருத்தொண்டு செய்து கொண்டிருக்கிற மீனா அவர்களுக்கு இங்கே சிவ சிவா. ஓம் நம சிவாய. யாருக்கோ கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க. சிவாய நம்ம மனசுல சிவ சிவா சிவா. நம்ம தங்கையனுடைய மனைவி காஞ்சிவாய். இவரும் அவரும் சேர்ந்து ஒரு இணையர். இது பெரிய அதிசயம், கணவன் மனைவி இப்படிலாம் வாய்ப்பது அது இறைவனுடைய அருள். சிவ சிவா.
பேபிமா போங்க. அவங்க பேர் சொல்லு மீனா, பேர் சொல்லு மீனா.
தனலட்சுமி.
சோழம்பேட்டை. சோழம்பேட்டை 63 இறைபணி மன்றம்.
சோழம்பேட்டை தனலட்சுமி அவர்கள்.
சரி சரி.
உங்க பேரு? இளந்தங்குடி சித்ரா அவர்கள். நீ கோமல் பள்ளியில் வேலை பார்க்குறீங்க.
இவர் எங்க? நம்ம செந்தில். செந்தில் சார், முருகன் சார் வாங்க. வாங்க செந்தில், முருகன் சார் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. இங்க வா.
பேபி இதையும் வச்சிருங்க.
சிவா. இந்த ஆலயத்தை திருப்பணியை முன்னெடுத்து சென்ற தொண்டர்களிலே மிகவும் விரைவாக செயல்படக்கூடியவர் பிரபாகரன் அவர்களுக்கு இங்கே படம் வழங்கப்படுகிறது.
ஐயா வாங்க. ஐயா அந்த ஐயா.
வாங்க.
செந்தில்
திரு செந்தில்வேல் அவர்கள் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வந்திருக்கிறார்கள்.
சிவ சிவா.
அவர்களுக்கு இங்கே படம் வழங்கி கௌரவம்.
முருகன், முருகன், செந்தில், சண்முகம் எல்லாம் தான்.
அங்கே என்ன கோயில் பூஜையில் நடக்கிற எழுமகளூர் முருகன் அவர்களுக்கு. வாங்க சார், வாங்க செந்தில் வாங்க. செந்தில் வாங்க, இங்கே பாருங்க, இப்படி வாங்க. எங்கள் ஊரிலே ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டு இங்கே முதல் முதல் அவர் இல்லத்திலே அவர் இந்த திருவாசக முற்றோதலை செய்து 2 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன், 3 ஆண்டு, இது நான்காவதாக இதை இன்றைக்கு அவர்தான் இங்கே முன்னெடுத்து செல்கிறார்.
3 ஆண்டுகள் நடந்தது.
அவர் வந்து பாராட்டுக்குரியவர்.
மணி தான்
ராமலிங்கம் வாங்க, வாங்கிக்கோங்க.
மணி.
யார் மணி? சிவா. திரு ராமலிங்கம் அவர்கள் இங்கே ஆலயத்துக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். இருப்பார். அவருக்கு மணி வா.
கொடுங்க, படம்.
மணி குருக்கள் அவர்கள் இங்கே வந்து ஆலயத்தோடு தன்னை கட்டி போட்டு கொண்டிருப்பவர். அவருக்கு இந்த நால்வர் படம் வழங்கப்படுகிறது. எல்லாருக்கும் கொடுத்தாச்சா? அம்மா நீங்கள் எல்லாமே வாங்கிட்டீங்களா? நல்லது. மீதி எடுத்து வச்சுக்கோங்க. இளையூர் கல்யாண சுந்தரம் என்று பெயர், இளையூர் சாமி என்று தான் அழைப்போம். ஒரு துறவு பூண்டவர். அவர் இல்லத்திலேயே அங்கே, அதாவது குடவாசல் பக்கத்திலே ஒரு 3 கிலோமீட்டரிலே அங்கேயே ஒரு திருமணம் அமைத்து தொண்டு செய்து வருகிறார். இன்றைக்கு இந்த திருவாசக முற்றோதலெல்லாம் நடக்கிறது என்றவுடன் அவர் தான் இந்த படங்களை எல்லாம் தயார் செய்து அதை எடுத்து வந்தார். பல பேருக்கு இதை வந்து பெரியவர்களை எல்லாம் அணுகி அவர்களை செய்து கொடுக்க செய்து பல பேருக்கு இதை வந்து கொடுத்து இந்த தொண்டு நெறியிலே சிறந்து விளங்குகிறார். அவரை இங்கே வந்து இறைவன் திருவருள் அவருக்கு எல்லாம் வாய்க்க வேண்டும் என்று பாராட்டுகிறேன். சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.